உமாபதியை எச்சரிக்கிறேன், என்னை பத்தி பொது கருத்துக்களை பேசு, தேவையில்லாம மருத்துவத்துறை இழுத்துனா உனக்கு என்ன தெரியும்? உமாபதி நீ யாரு? நான் நினைக்கிறேன் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்கிறேன்னு நினைக்கிறேன் நீ மதுரைக்குள்ள. இங்க இருந்து மெட்ராஸ்ல போய் அதுல அந்த சேனல் அந்த சேனல் என்ன என்ன வச்சு இன்டர்வியூ எடுத்து கம்மியான காசுல அந்த பையனுக்கு நான் கொடுத்தேன், ஓகேங்களா? ஒரு யூடியூப் சேனல்ல. அவனும் வந்து பாத்தீங்கன்னா அறிவே இல்லாம அவங்க ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக இவனை வச்சு எடுத்திருக்காங்க. ஏண்டா உமாபதி, உனக்கு என்ன தெரியும்? பிசியோதெரப்பி பத்தி என்னமோ மசாஜ் பண்றாங்களா, கைகால் அமுக்குறோம்ன்றாங்களா? நீ ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பேசுவியா? இதே ஆறு மாசம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்மளை பத்தி பெருமையா பேசுனா உமாபதிக்கு மரியாதை கெட்டு போயிடும், புரியுதா? முதல்ல உனக்கு படிப்புனா என்னன்னு தெரியுமாடா? தேவையே இல்லாம மசாஜ்னு சொல்லியிருக்க, உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். உமாபதி என்ற நபருக்கு மரியாதை கெட்டு போயிடும். பிசியோதெரபி கை கால் அமுக்கிற வேலை, அந்த வேலை இந்த வேலை ஏண்டா? பிசியோதெரபின்றது ஒரு நல்ல துறை. வேணும்னே உமாபதி அவன் என்ன தொழில் பாக்குறான்னு எனக்கு தெரியல. வேணும்னே இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஹையஸ்டான ப்ரொஃபஷனை பத்தி பேசி அவன் வியூஸ் வாங்கி இதெல்லாம் இவனுக்கு ஒரு பொழப்புன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவனை இவனையும் உட்கார வச்சு ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறான் பாருங்க, அது அவன் தாங்க பச்சை துரோகி. ஆனா நீங்க சூப்பர்னே, நீங்க நல்லா பண்றீங்க வாங்கினேன்னு முத கூட நாலு நாள் முத கொண்டு மெசேஜ் அனுப்பிச்சான். இப்ப கண்டென்ட்டுக்காக இவனை வச்சு நம்ம டாபிக்கை பேசி இவன் சேனல் டெவலப் பண்ண வைக்கிறான். அவன் உமாபதின்றவன் எவன் கூட எனக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் மதுரையில இவன் பிச்சை வச்சு எடுக்கிறானா என்னன்னு தெரியல. இவன் அடுத்தவங்களை பத்தி பேசுறான்.
ஜேர்னலிஸ்ட் உமாபதி ரீசெண்டா ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திவாகர் மதுரையே கிடையாது, அவனுக்கு பிசியோதெரபிலாம் ஒன்றும் தெரியாது, நல்லா கை கால் அமுக்கி மசாஜ் பண்றான்னு காலேஜ்ல சேர்த்து விட்டுருக்காங்க, படிச்சானா இல்லையான்னு கூட தெரியல, திவாகரோட அட்டகாசம் தாங்க முடியல, உண்மையான சைக்கோ அரக்கனா தான் இருக்கான், அவன் ஒரு அரலூசு, ஜாதி பெருமை பேசுவான், இவன் அவ்வளவு பெரிய ஆளுலாம் இல்ல, அவனை தேவையில்லாம வளர்த்து விடாதீங்கன்னு இப்படி பல கருத்துக்களை கிண்டல் பண்ணி கலாய்ச்சி பேசியிருக்காரு. இதை பத்தி நான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.